Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நம்ம லிண்டல் வரைக்கும் பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த பிரிக் ஒர்க்கில் நம்ம என்னென்னலாம் கவனிக்க வேண்டியதுங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முக்கியமான தகவல் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதில் பகிர்ந்துக்க சொல்ல போகிறோம். கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள்.
இப்போ வந்து நம்ம பிரிக் ஒர்க்குக்கான கலவை மிக்சிங் ரேஷியோ வந்து பண்ணுறோம். 1:5 அப்படிங்கிற ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணுறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மினிமம் தான் இருக்கும். ரெண்டு டைப்பாக வந்து கலவை வந்து மிக்ஸ் பண்ணணும். அதாவது சந்து பேக் பண்ணுறதுக்கு ஒரு டைப் ஆஃப் கலவை குழச்சி கொடுக்கணும். அதுமாதிரி மேலே வரி வைக்கிறதுக்கு கொஞ்சம் கெட்டியாக கொடுக்கணும். ஸோ ரெண்டு டைப் ஆஃப் நம்ம வந்து எப்படி நமக்கு வேணுமோ அதற்கு தகுந்தாப்புல நம்ம வந்து இங்கேயே மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். நம்ம வந்து கட்டு வேலை வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. செங்கல்ல முழுமையாக நனைச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பிரிக் ஒர்க்கே நம்ம வந்து பண்ணணும். ஏன் பிரிக் ஒர்க் வந்து கல் நனைச்சி பண்ணுறோம் வந்து பார்த்திங்கன்னா, அதில் ஈரப்பதம் இருக்கும். கல் நனைக்கும் போது கல் நனைக்காமல் நீங்கள் வந்து ஈரப்பதம் இல்லாமல் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்மளுடைய கலவையோட ஈரத்தை வந்து அந்த செங்கல் இழுத்துக்குச்சுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு கிரிப்பு பிடிக்காது. அதுக்காக தான் நம்ம செங்கல் நனைச்சி கட்டும் போது அந்த கலவையோட ஈரமும் இருக்கும், செங்கலோட ஈரமும் இருக்கும், அதிகமாக வந்து உரியாது. ஸோ இதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயினாக செங்கல் நனைச்சி கட்ட சொல்கிறோம். இந்தமாரி நம்ம வந்து பாயிண்டிங் போடுறோம். எதுக்காக வந்து பார்த்திங்கன்னா, பாயிண்டிங் வந்து பூச்சி வேலையின் போது ஒரு கிரிப்னஸ்க்காக இருக்கும், கிராக் வராமல் இருக்கிறதுக்காக இந்தமாதிரி நம்ம வந்து பாயிண்டிங் பண்ணோம். So horizontal and vertical point போடுறோம். ஏன் வந்து ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கல் பாயிண்ட் வந்து போடுறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஹரிசாண்டல் பாயிண்ட் போட்டிங்கன்னா வெர்டிக்கல் பாயிண்ட் போடும்போது எங்கெங்கெல்லாம் நேர் ஜாயிண்ட் வருதுன்னு நமக்கு தெரியும். ஸோ நேர் ஜாயிண்ட்டு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து ரெண்டு பாயிண்ட்டும் போடுறது மிகவும் நல்லது. அதுமாதிரி நேர் ஜாயிண்ட் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு கிராக் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அந்தமாதிரி நம்ம நேர் ஜாயிண்ட் வராமல் இருக்கிறதுக்காக எண்டு டு எண்டு கிண்டிகள் எங்கே தேவையோ அங்கே போடணும். அதே மாதிரி டாப் லெவல் வந்து லெவல் வந்து குத்துக்கல்ல தான் நம்ம வந்து முடிச்சிருப்போம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா கல்லோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச்சு, 4 இன்ச்சு, 3 இன்ச்சு. ஸோ அப்போ அந்த 4 இன்ச்சு அப்படிங்கும்போது குத்துக்கல் வைக்கும் போது நமக்கு ஒரு இன்ச்சு திக்னஸ் அதிகமாக இருக்கும். லோடு வந்து நமக்கு தாங்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு சில்க் காங்கிரீட் போடுவோம். அதுவும் விண்டோட பாட்டம் லெவலில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பண்ணியிருக்கோம் பிரிக் ஒர்க்கு. இப்போ வந்து பாருங்கள், ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கல் வந்து பாயிண்டிங் போட்டிருப்பாங்க. பிரிக் ஒர்க் வந்து அமேசிங்காக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணியிருக்க பாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளமஸ் அப்படிங்கிற பாண்ட் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தம் 4 type of bond work இருக்குது. வந்து Flemish bond, English bond, structure bond, header. So இது மாதிரி 4 டைப் ஆஃப் இருக்குது. இப்போ நம்ம பிரிக் ஒர்க்கு வந்து ஃபஸ்ட் லைன் ஆஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி வந்து பேஸ்ட் அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வரி வைக்கும்போது நமக்கு வந்து ஒரு கிரிப்னஸ் காலத்தில் வந்து சர்ஃபேஸ் ஃபினிஷிங்காக இருக்கும். அதை நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரிக் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. இப்போ நம்ம வாட்டர் லெவல் செக் பண்ணுறாங்க. எதுக்காக நம்ம வந்து வாட்டர் லெவல் செக் பண்ணுறாங்க வந்து பார்த்திங்கன்னா, டாப் லெவல் வந்து ஒரே லெவலாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக டாப் லெவல் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிடும். அதில் வந்து குத்தான் குச்சி உடச்சி குத்தான் குச்சி உடச்சி மேலே வந்து குத்துக்கல்லாகவும் அதுக்கப்புறம் கீழே வர வரது நமக்கு வந்து படுக்கைக்கல்லாகவும் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுவோம். சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் விட்டுருப்பாங்க. அது என்ன ஹோல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சில்வர் ஜாயிண்ட்னு சொல்லுவாங்க. இப்போ இடையில வந்து ஒரு பார்ட்டிஷன் வால் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நமக்கு வரத்துக்காக ஹோல்ஸ் விட்டுருக்காங்க பாருங்கள். அந்த இடத்துல நமக்கு வரத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் வந்து விட்டுருப்பாங்க. ஸோ மறுபடியும் அந்த ஹோல்ஸ் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பிரிக்கை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெண்டு பக்கம் நம்ம வந்து பைண்டிங் போட்டுருவாங்க. இன்னர் அண்ட் அவுட்டர் ரெண்டு பக்கமே பைண்டிங் போட்டிருப்பாங்க. மெயினாக நம்ம வந்து டொயின் கட்டி நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ எதுக்காக நம்ம வந்து டொயின் கட்டுறோம் வந்து பார்த்திங்கன்னா லைன் வந்து மாறாமல் ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து டொயின் கட்டுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஷில் காங்கிரீட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. சில்க் காங்கிரீட் வந்து எப்படி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது, M20 ரேஷியோவில் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். 4.5 வாலும் 3/4 இன்ச்சு வாலும் ரெண்டு வாலுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி கம்பியை ராடு வச்சுட்டு நம்ம எப்படி காங்கிரீட் போடுறோமோ, லிண்டல் பீம் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் சில்வால் பீம்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்ம வந்து கம்பி கட்டி நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம். M20 ratio mix பண்ணி காங்கிரீட் போடுறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 4.5 இன்ச்சு வால். 4.5 இன்ச்சு வால் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே அமேசிங்காக இருக்குது பாருங்கள். அந்த நேர் ஜாயிண்ட் எதுவும் வராது. ஒரு கல் இன்னொரு கல் சென்றால் அந்த கல் வந்து அமைகிற மாதிரி தான் நம்ம வைக்கணும். ஸோ இப்போ நம்ம 4.5 வால் எங்கே வருது, 3/4 வால் எங்கே வருது, அதேமாரி விண்டோ ஓப்பனிங் எங்கெல்லாம் வருது. ஸோ அதெல்லாம் நமக்கு வந்து மெயினாக நம்ம வந்து அதை பிளான் பண்ணி தான் நம்ம வந்து சில்க் காங்கிரீட் போடணும். ஸோ சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஹை ரூஃப் விண்டோலாம் இருக்குது. ஸோ 5 அடி ஹைட்டு, வித்து 4 அடி 3 அடி அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்த போல் சில்லவில் வந்து நம்ம வந்து மாற்றி ஆகணும். ஸோ நமக்கு விண்டோவில் விண்டோட பாட்டம் லெவலில் வந்து நம்ம சில்க் காங்கிரீட் போடுறோம். ஸோ அதை பேஸ் பண்ணி அடுத்து நம்ம அப் டு லிண்டல் வரைக்கும் பிரிக் ஒர்க் பண்ணுவோம். ஸோ அதை நம்ம எப்படிங்கிறது பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில்க் காங்கிரீட் போடுறாங்க. எப்படி ஃபினிஷிங் வந்துருக்கு பாருங்கள். ஃபினிஷிங் வந்து பக்காவாக வந்திருக்கு. ஸோ நம்ம கல் எல்லாமே பார்த்திங்கன்னா குத்துக்கல்ல தான் நம்ம வந்து எல்லாமே முடிச்சிருப்போம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, எல்லாமே வந்து குத்துக்கல்ல தான் வந்து முடிச்சிருப்போம்.
சூப்பருங்க ஐயா.
ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது வேறு லெவலாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு சில்க் காங்கிரீட் போட்டிருப்போம். ஸோ அது ஒரு விண்டோட பாட்டம் லெவல் வந்து வேறு லெவலாக இருக்குது. ஸோ இந்தமாரி நமக்கு வந்து விண்டோட பாட்டம் லெவலுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து பிரிக் ஒர்க் வந்து பண்ணோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறு லெவலுக்கு இப்போ ஹைட்டாக இருக்குது வந்து பார்த்திங்களா. ஏன்னா அந்த இடத்துல வந்து விண்டோ டைப் வேறையாக இருக்கும். இல்லை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு ஸோ கிச்சனோட டேபிள் அமைப்பு எப்படி இருக்குது, டிஷ் வாஷர் அங்கே வருதா என்ன ஏதுங்கிறது பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் முன்கூட்டியே திட்டமிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து சில்க் காங்கிரீட் நம்ம வந்து போட ஆரம்பிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், ஒர்க்கே வந்து பாருங்கள் நீட்டாக இருக்குது. அதோட கலவைக்கானம் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. திக்னஸ் ஒரே மாதிரி இருக்கும். டொயின் கட்டி நேராக நம்ம வந்து பிடிச்சிருப்போம். பார்க்கவே பாருங்கள் ஒரு அமேசிங் ஒர்க்காக இருக்கும். நம்ம எப்படி நம்ம கம்பி கட்டி காங்கிரீட் போடுறோம் அப்படிங்கிறது இந்த வீடியோ வந்து நம்ம தெளிவாக பிடிச்சிருக்கும். எதுக்காக நம்ம வந்து காங்கிரீட் போடுறோம், எதுக்காக நம்ம வந்து நேர் ஜாயிண்ட் வராமல் இருக்கும், எப்படி நம்ம பிரிக் ஒர்க் பண்ணுறோம், 4.5 வாலில் எப்படி நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணணும், 3/4 இன்ச்சு வால் எப்படி பிரிக் ஒர்க் பண்ணணும், விண்டோட பாட்டம் லெவலில் வந்து குத்துக்கல்லில் முடிக்கிறது. ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருப்போம். பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து ஒரு நீட்டாக இருக்கும், ப்ரொஃபஷனலாக இருக்கும். இதுதான் நம்மளுடைய ஒர்க்கு. இப்படி தான் நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நினச்சி தான் கட்டியிருப்பாங்க. கல் நினைக்காமல் கட்டியிருக்க மாட்டாங்க. கல் எல்லா கல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நினச்சி தான் கட்டியிருப்பாங்க.
ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், ஐயா வந்து இப்போ எப்படி காங்கிரீட் போட்டுறாங்க. 2 லாக் 2 மட்டக்கோல் வச்சு ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் வந்து லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து காங்கிரீட் போடுறாங்க. மேலே சிமெண்ட் தூள் தூவிட்டு அதுக்கப்புறம் லாக் எடுத்துகிட்டு மட்டக்கோல் வந்து மூவ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம தண்ணி வந்து அப்ளை பண்ணுறாங்க பாருங்கள். ஒவ்வொரு காங்கிரீட் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தண்ணி வந்து அப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி இந்தமாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கப்புறம் சிமெண்ட் தூள் தூவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் பாருங்கள். இப்போ 4.5 வால் 9 இன்ச்சு வால் எல்லாமே வந்து நம்ம சில்க் காங்கிரீட் போட்டு முடிச்சாச்சு. ஸோ ஃபினிஷிங் வந்து பாருங்கள் நல்லாவே வந்திருக்கு நமக்கு. ஸோ இந்த டோர் ஓப்பனிங் நமக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு வால் நம்ம வந்து எடுத்துருக்கோமோ அந்த வால் எல்லாமே நம்ம வந்து காங்கிரீட் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணியிருந்திருப்போம். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சில்லவலுக்கு மேலே brick work Upto lintel வரைக்கும் நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணுறோம். அந்த டைமில் நம்ம என்ன பிரிக் ஒர்க் பண்ணுவது வந்து பார்த்திங்கன்னா விண்டோ ஓப்பனிங் மெயினாக கவனிக்க வேண்டியது. விண்டோ ஓப்பனிங் எங்கெங்கெல்லாம் வருதோ அதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம வந்து மெஷர்மெண்ட்டுக்காக நம்ம ட்ராயிங்கில் எப்படி மெஷர்மெண்ட் இருக்கோ அதுக்காக ஓப்பனிங் கொடுத்து நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ ஹைட்டில் வந்து நம்ம பிரிக் ஒர்க் பண்ணணும் வந்து பார்த்திங்கன்னா 1 மீட்டர், அதாவது ஒரு 3 அடி 3.5 அடி வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரிக் ஒர்க் பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம பிரிக் ஒர்க் பண்ணக்கூடாது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் அப்படின்னு 3.25 அடி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த 3.25 அடிக்கு வேணால் அதுக்கு மேலே நம்ம லோடு வைக்கும்போது அதனுடைய ஸ்ட்ரென்த்து வந்து தாங்காது. அப்படிங்கும்போது நம்ம ஒரு நாளைக்கு வந்து 1 மீட்டர் வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப் டு நம்ம லிண்டல் வரைக்குமே நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம் வந்து பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கிச்சன் டேபிள் டாப் வந்து இந்த ஸ்டேஜ்லேயும் நம்ம வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போட்டுருவோம். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பாண்டிங்கில் இருக்கும். நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணி பண்ண மறுபடியும் நம்ம பிரிக் ஒர்க் குடஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கம்பி வந்து இன்சர்ட் பண்ணுவோம். ஸோ இது நம்ம வந்து அந்த 3/4 இன்ச்சிலேயே நமக்கு வந்து கம்பியெல்லாம் ஏறி இருக்கும். காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது மேலே பிரிக் ஒர்க் பண்ணும்போது ஒரு பாண்டிங் வந்து இருக்கும். ஸோ இது ஒரு நல்ல மெத்தடு. அந்தமாரி வந்து பார்த்திங்கன்னா ஷிங்க் என்ன சைஸு, ஸோ நமக்கு எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு வந்து டேபிள் டாப் வேணும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம கிளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டேபிள் டாப் நிறைய கேட்டிருக்காங்க, கிச்சன் டேபிள் டாப் கேட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைனிங்க்கு டேபிள் டாப் கேட்டுக்கிறாங்க. ஸோ அந்தமாரி நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துடணும். அதேமாதிரி நமக்குடைய சிங்க்கு வந்து நமக்கு என்ன சைஸோ அது நமக்கு ஆல்ரெடி நம்ம முன்கூட்டி வாங்கியிருக்கலாம். அல்லது நமக்கு ஸ்டாண்டர்ட் சைஸுன்னு இருக்குது, இல்லை நம்ம 2 பவுல் இருக்குது, சிங்கிள் பவுல் இருக்குது. அதுக்கு தகுந்தபோல் நம்ம வந்து என்ன பண்ணோம், நம்ம வந்து பண்ணிவிட்டு வந்து நம்ம வந்து டேபிள் டாப் வந்து காங்கிரீட் போடணும். அதேமாதிரி நமக்கு வந்து டிஷ் வாஷர் நமக்கு வந்து இவங்க கிளைண்ட்டு கேட்டுக்கிறாங்க. ஸோ டிஷ் வாஷருக்கு என்ன ஹைட் வேணும், அதுக்கு நமக்கு எப்படி ப்ரொவிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதனுடைய ஹைட் என்ன, ஃப்ளோரிங்லேருந்து எவ்வளோ ஹைட் வேணும். ஸோ இது எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொடுக்குறது நல்லது. அதேமாதிரி நம்ம போத் வேஸ் வந்து பார்த்திங்கன்னா 10 mm இல்லை 12 mm நம்ம வந்து காங்கிரீட்டுக்காக நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஸோ M20 ratio தான் மிக்ஸ் பண்ணுறோம். நம்ம இந்த டேபிள் டாப் அடித்து முடிச்சதுக்கப்புறம் கவர் பிளாக் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து காங்கிரீட் வந்து நம்ம போடுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம வந்து அந்தந்த ஸ்டேஜ்லேயே பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு ப்ரொஃபஷனல் ஒர்க்காக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வந்து ரீஒர்க் வராமல் இருக்கிறதுக்காக வந்து நம்ம அந்தந்த ஸ்டேஜ்லேயே வந்து இந்தமாரி ஒர்க் பண்ணுறது வந்து மிகவும் நல்லது. நம்ம ஒரு புதுசாக வீடு கட்டும்போது இந்தமாரி மெத்தட்லாம் வந்து புதுசாக நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ சென்ட்ரிங் அடித்து நமக்கு டிஷ் வாஷர் எங்கே வருது, ஷிங்கோட சைஸ் என்ன, பவுலோடைய சைஸ் என்ன, அது நமக்கு எங்கெங்கே நமக்கு வேணும் அப்படிங்கிறது மெயினாக கொடுத்துக்கிறது வந்து மிகவும் நல்லது. ஸோ அந்த பவுலுக்காக கம்பி எப்படி நம்ம கட்டியிருக்கோம் பாருங்கள், அதனுடைய பானை டைப்பில் வளைச்சி திரும்ப நமக்கு எங்கே வேணும் அப்படிங்கிறது நம்ம வந்து அதனுடைய ப்ரோக்ரஷன் தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ அந்த 4 இன்ச்சு வால்ஸ் ஒரு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எப்படி நமக்கு வந்து பாயிண்டிங்லாம் எப்படி நீட்டாக கொடுத்து ப்ரொஃபஷனலாக இருக்குது பாருங்கள். ஒர்க்கு வந்து பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்கும் போதே அழகாக இருக்குது. அழகாக இருக்கும் குவாலிட்டியாக இருக்குது. குவாலிட்டியாக இருக்கும் இல்லாமல் நம்ம வந்து ஸ்ட்ரென்த்தை கட்டி கொடுத்துருக்குறோம். அதனுடைய ஸ்ட்ரைட்டு பார்வை கூட வந்து பார்க்கும்போது கூட அந்த அந்த கல்லும் இந்த வாலும் பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம நூல் கட்டி நம்ம பண்ணுறதுனால ஒரே வால் வந்து நமக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். நமக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் வந்து மிக மிக சின்ன சின்ன விஷயங்கள் தான். அந்த மாதிரி விஷயத்தை நுணுக்கத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டோம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளே வந்து ஒரு நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்மளால் கொடுக்க முடியும். அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு சைட்டை வந்து க்ளீனாக வச்சுக்கணும். கச கச கசன்னு அங்கே இங்கே டூல்ஸு அது இது நம்ம எதுவுமே பொருளில் போட்டு வைக்கக்கூடாது. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சைட்டை வந்து மெயினாக க்ளீனாக வச்சுக்கணும். ஸோ விண்டோ ஓப்பனிங் என்ன வருது, லிண்டல் ஓப்பனிங் என்ன வருது, ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து மெயினாக செக் பண்ணிடணும். ட்ராயிங் பிரகாரம் நம்ம கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம காலத்தில் எல்லாமே வந்து காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் எல்லாமே பாயிண்டிங் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ அப் டு லிண்டல் வரைக்குமே நம்ம வந்து பிரிக் ஒர்க் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. பெட்ரூம், அந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட் நமக்காக வந்து ஒரு சிஸ்டம் கம்ப்யூட்டர் டேபிள் மாதிரி வேணும்னு கேட்டாங்க. அது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இதுவுமே நம்ம காங்கிரீட்லேயே நம்ம போட்டு அது இன்டீரியர் ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது வேறு மாதிரி டிசைனில் கொடுத்துருவோம். ஸோ அந்த மாதிரி நான் வந்து சில சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து மேனுவலாகவே கொண்டு போகணும் அப்படிங்கும்போது நம்ம அந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ மேலே வர எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குத்துவரையில் தான் நம்ம வந்து முடிச்சிருப்போம். ஒரு சில் லெவல் பிரிக் ஒர்க் முடிக்கும் போது சரி, நம்ம வந்து ஒரு லிண்டல் பீம் முடிக்கும் போது சரி, அப் டு ரூஃப் லெவல் முடிக்கும் போது சரி, நம்ம வந்து எல்லாமே வந்து குத்துவரில் தான் 3/4 இன்ச்சில் பண்ண முடியும், 4.5 இன்ச்சில் பண்ண முடியாது. ஸோ 4.5 இன்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா பிரிக் ஒர்க் வந்து இந்தமாரி வந்து சிங்கிள் லைன் மட்டும் தான் நமக்கு வரும். ஸோ நமக்கு இது வந்து நமக்கு வந்து டாய்லெட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஷெல்ஃப் மாதிரி அவங்க வந்து கேட்டாங்க. ஸோ அந்த சின்ன ஷெல்ஃபை 3/4 சவுத்தில் மட்டும் தான் நம்ம பண்ண முடியும், 4.5 சவுத்தில் பண்ண முடியாது. அப்படி பண்ணும்போது நமக்கு எவ்வளோ சைஸ் வேணும் அப்படிங்கிறது ஒரு சோப் டப் வைக்கிறோம், இல்லை நமக்கு ஏதோ ஒரு வைக்கணும் அப்படின்னா நமக்கு அந்தந்த ஸ்டேஜில் அப்படி பண்ணும்போது அது ஒரு நல்லாயிருக்கும், நீட்டாக ஒரு லுக் வந்து கொடுக்கும் நமக்கு.
அந்த ஸ்டேஜில் பண்ணிட்டு திரும்ப இல்லாமல் வால் உடச்சி எடுத்துகிட்டு இருக்கணும். ஸோ அதனால் அந்த முன்கூட்டி ப்ரீ பிளானிங் பண்ணிவிட்டு நமக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறது நம்ம வந்து மெயினாக பார்த்துக்கலாம். ஸோ அந்த பாயிண்டிங் எப்படி கொடுத்துருக்கோம், ஒரு நெட்டாயம் ஒரு கட்டாயம், ஒரு நெட்டாயம் ஒரு கட்டாயம். ஸோ அந்த நேர் ஜாயிண்ட் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஃப்ளமஸ் பாண்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த பிரிக் ஒர்க் மெத்தடை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். மோஸ்ட் ஆஃப் வந்து நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நேர் ஜாயிண்ட் மோஸ்ட்லி உங்களுக்கு வராது. ஃபியூச்சரில் வந்து நீங்கள் காலம் சைடில் பிளாஸ்டிங் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ போடுவேன். அந்த பிளாஸ்டிங் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மெஸ்ஸு வச்சு நம்ம பிளாஸ்டிங் பண்ணோம். ஸோ அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கண்டினியூஸாக போடுறேன். நம்மளுடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வந்து ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஏன்னா வந்து ஒரு வீடு கட்டுறங்கிறது கனவான வீடு, அது எப்படி நம்ம வந்து எப்படி எந்த மெத்தடில் பிரிக் ஒர்க் பண்ணுறோம், அது எப்படிலாம் பிரிக் ஒர்க் பண்ணுறோம், அது எப்படி குவாலிட்டியாக கொண்டு வரோம், அதோட ஃபினிஷிங் எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிறத நம்ம என்ன பார்க்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன நம்ம வந்து பார்க்குறோம் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் வந்து நம்ம விட்டுருக்கோம். ஸோ ஏன் அந்த ஹோல்ஸ் வந்து விட்டோம்னா நமக்கு வந்து இன்னொரு பார்ட்டிஷன் வால் ஏதோ நமக்கு இடையில வரும். ஸோ அதனால் அந்த ஹோல்ஸ் வந்து அது ஜாயினரிக்காக நம்ம அந்த மாரி ஹோல்ஸ் வந்து விட்டுருக்கோம். இல்லைன்னா அந்த இடத்துல வந்து ஒரு தனி வாலாக இருக்கும், இது ஒரு தனி வாலாக இருக்கும். அப்புறம் அந்த இடத்துல ஒரு கிராக் ஏற்படும். ஸோ இந்த வால் வந்து அந்த 4.5 வால் இன்செர்ட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிணைப்பு ஏற்படும். அதனால் நமக்கு வந்து அந்த கிராக்கை தவிர்க்கிறதுக்காக இந்த சில்வர் ஜாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்தமாரி நம்ம வந்து இப்போ அந்த 4.5 வால் இருக்கு இல்லைங்களா, இந்த 4.5 வால் இருக்குது, அந்த 4.5 வால் இருக்குது. அந்த 4.5 வால் அப் டு லிண்டல் வரைக்கும் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வால் வந்து அதனோட மெர்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பிணைப்பு ஏற்படும். ஸோ இந்தமாரி மெத்தடை வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் சில்வர் விடணும், எங்கே நமக்கு பார்ட்டிஷன் வால் வருது, அதெல்லாம் நம்ம நுணுக்கத்தை தெரிஞ்சுட்டு நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணுறது வந்து மிகவும் நல்லது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அப் டு லிண்டல் வரைக்கும் பிரிக் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்படி வந்து டாப் லெவல் வந்து ஒரே லெவலாக மெயின்டைன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே லெவல் மட்டம் கட்டியிருப்போம்.
குச்சி வச்சு காமிச்சிரு.
அதுக்கப்புறம் வந்து குத்தான் குச்சி வந்து உடச்சிக்குவோம். ஒரு குத்துக்கல் ப்ளஸ் வந்து ஒரு கலவைக்கணும், அதுமாதிரி ஒரு படுக்கைக்கல் ப்ளஸ் வந்து ஒரு கலவைக்கணும்.
அது கீழே இருக்க குச்சி.
ஸோ இதெல்லாம் ஒரு செக் பண்ணி ஒரு குச்சை வந்து உடச்சிக்கிட்டு அந்த குச்சை வந்து மெயின்டைன் பண்ணி நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு அதை நம்ம டொயின் கட்டி நம்ம பண்ணும்போது ஒரே லெவலாக மெயின்டைன் ஆகும். ஸ்ட்ரைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, உள்ளே வெளியே அந்தமாரி போயிருக்காது. அதேமாரி அந்த கேஜி வந்து கரெக்டாக முக்கால்னா முக்கால் இன்ச்சு நமக்கு வந்து கேஜி வந்து மெயின்டைன் ஆகும்.
ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம மேட்டுப்பாளையம் சைட்டில் இருக்கிறோம். நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம லிண்டல் லெவலில் வந்து நம்ம பிரிக் ஒர்க் வந்து எல்லாமே வந்து லெவல் டியூப் கடத்தி நம்ம வந்து பிரிக் ஒர்க் வந்து முடிச்சிருக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து லிண்டல் பீமுக்கான சென்டரிங் ஒர்க்கு அந்த ஒர்க் நடக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் கவனிக்கணும் அப்படிங்கிறது நம்ம மெயினாக பார்க்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து மெயின் டோர் நமக்கு இந்த இடத்துல நமக்கு வருது. ஸோ அந்த மெயின் டோருக்கான வாசக்கால் அளவு நமக்கு எவ்வளோ வேணுங்கிறது நம்ம மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். ஸோ இது வந்து முக்கால் வருது. நம்ம இன்னும் இந்த கட்டையை வந்து நம்ம ஃபுல்லாக ஏற்றி விடணும். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 அடி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 அடி 1 இன்ச்சு. இதுலேருந்து நமக்கு இதில் 5 அடி 1 இன்ச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் விடணும். ஸோ இதிலே நம்ம வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம இதில் எல்லாமே மார்க் பண்ணியிருப்பாங்க, இதில் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம லெவல் டைப் பண்ணி மேலே இருந்து நமக்கு எவ்வளோ குத்தான் குச்சி வருது அது எல்லாமே நமக்கு கீழே வரைக்குமே நமக்கு வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் நம்ம வந்து மெயினாக கவனிக்க வேண்டியது. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷில் லெவல் வந்து நம்ம காங்கிரீட் போட்டிருப்போம். ஸோ விண்டோவோட பாட்டம் லெவல் இது ரெண்டு டைப் ஆஃப் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் விண்டோ. இது வந்து பார்த்திங்கன்னா ஹைட் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு 6 அடியும் இது நமக்கு ஒரு 5 அடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து விண்டோட ஓப்பனிங் கொடுத்துருக்குறோம். ஸோ ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து கிளைண்ட்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம கொடுத்துருக்குறோம். அப்படி கவனிக்கும் போது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம விண்டோவோட பாட்டம் லெவல் அங்கே ஒரு ஷில் காங்கிரீட் போட்டிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம 2.5 அடிக்கு நமக்கு என்டையராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்க்கு நமக்கு 2.5 அடிக்கு வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம எல்லா ஏரியாலையுமே நம்ம வந்து சில் காங்கிரீட் போட்டிருப்போம். ஸோ 4.5 இன்ச்சும் சரி 3/4 இன்ச்சும் சரி ரெண்டு சோர்லையுமே நம்ம வந்து காங்கிரீட் போட்டிருப்போம். அப்படி போடும்போது நம்ம இந்த விண்டோவில் என்ன கவனிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இது நமக்கு விண்டோனா விண்டோலேருந்து நமக்கு இந்தாண்ட ஒரு அடியும், இந்த விண்டோனா இந்த விண்டோலேருந்து இந்த வந்து எட்ஜிலேருந்து ஒரு அடி எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து காங்கிரீட் வந்து போடணும். அப்போ தான் வந்து அந்த நமக்கு அந்த ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நமக்கு இந்த சைடில் வந்து கிராக் விழும், விண்டோட பாட்டம் லெவலில் வந்து கிராக் விழும். அந்த கிராக் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து அந்த சில் காங்கிரீட் போடுறோம். அதே மாதிரி இந்த விண்டோட சைஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இதனுடைய ஸ்டார்டிங் சைஸில் வந்து ஒரு டைம் நம்ம செக் பண்ணணும், சென்டரில் ஒரு டைம் நம்ம செக் பண்ணணும், டாப் லெவல் வந்து ஒரு டைம் நம்ம செக் பண்ணணும். செக் பண்ணிவிட்டு இதனுடைய லெவலும் இதனுடைய லெவலும் ஒரே சமமாக இருக்கான்னு சொல்லிட்டு லெவல் டேப் வச்சு நம்ம வந்து செக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்டோட சைஸ் வந்து உங்களுக்கு தெரியும், மாறி இருக்கும் பாருங்கள். ஸோ இது நமக்கு 6 அடி, மொத்தம் நமக்கு 7 அடி வருது இல்லைங்களா, ஒரு அடி பிரிக் ஒர்க்கு, மீதி விண்டோ ஓப்பனிங் கொடுத்துருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4க்கு 4 ஓப்பன் அப்படிங்கிறதுனால இதோட ஹைட் வந்து விண்டோ வந்து நமக்கு ஹைட்டாக இருக்கும். ஸோ ஸ்டில் லெவல் வந்து நம்ம என்டையராக போட்டுருப்போம். அதுக்கு தகுந்தாப்பில் நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம போட்டிருப்போம். ஓகேங்களா? இப்போ இடையில் நமக்கு வந்து ஒரு காங்கிரீட் தெரியுது அப்படின்னா நம்ம வந்து நான் உங்களுக்கு கிளைண்ட்டுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பின்னாடி வந்து ஒரு டேபிள் டாப் போட்டிருக்கோம். ஆட்டாங்கல் உரல் அந்த மாதிரிலாம் வைக்கிறதுக்காக ஒரு டேபிள் டாப் கேட்டாங்க. நம்ம அதை நம்ம வீடியோவில் போகும்போது நம்ம வந்து காமிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து பண்ணும் போதே சார ஓட்டை வந்து விட்டுறணும். ஸோ ஏன்னா சாரம் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் நம்ம வந்து சாரம் போடுறதுக்கான ஹோல்ஸ் வந்து நம்ம இப்போயே வந்து நம்ம ப்ரொவிஷன் கொடுத்துடணும். அது போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லிண்டல் மட்டத்தில் இருக்கிற எல்லா செங்கலுமே வந்து நம்ம குத்துக்கல்ல தான் முடிச்சிருப்போம். தெரியுதுங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4.5 வால், இதெல்லாம் நமக்கு 4.5 வால். ஸோ முக்கால் ஷோவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குத்துக்கல்ல தான் நம்ம வந்து முடிச்சிருப்போம். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ ஏன் நம்ம வந்து குத்துக்கல்ல அப்படின்னா நமக்கு படுக்கைகள் வைக்கும்போது பார்த்திங்கன்னா திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ குத்துக்கல் வைக்கும்போது ஒரு இன்ச்சு நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அப்போ லோடு வந்து நமக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். ஸோ லோடு வந்து கேரி ஆகும், கொஞ்சம் சப்போர்ட் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய குத்துக்கல்லை நம்ம வந்து பிளான் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து கிச்சனில் பிரிக் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க.
பாயிண்டிங் வந்து நம்ம மெயினாக போட்டிருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஹரிசான்டல் அண்ட் வெர்டிக்கல் பாயிண்ட் கொடுத்துருப்போம். ஸோ இப்போ இந்த ஓப்பனிங்லாம் பிரிக் ஒர்க் ஆன்கோயிங் போயிட்டுருக்கு. ஸோ நமக்கு கிச்சன் டேபிள் டாப் நமக்கு என்ன ஸ்டேஜில் வேணுமோ இப்போயே நமக்குலாம் வந்து நம்ம போட்டுருவோம் பாருங்கள். ஸோ இப்போ கிச்சனோட டேபிள் டாப் போட்டாச்சு. நமக்கு என்ன ப்ரொவிஷன் சொல்லிட்டு சிங்குக்கான என்ன ஓப்பன், நம்ம என்ன சிங்க் வாங்குகிறோமோ அந்த சிங்குக்கான அளவு நம்ம வந்து ஓப்பனிங் எவ்வளோ வேணுங்கிறத நம்ம வந்து கொடுத்துடணும். அது போக இது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ் வாஷர். ஸோ கிளைண்ட் வந்து டிஷ் வாஷர் கேட்டாங்க. நம்ம அதுக்காக நம்ம ப்ரொவிஷன் வந்து எவ்வளோ நமக்கு சைஸ் என்ன, எவ்வளோ ஹைட்டு வேணும், ஃப்ளோர்லேருந்து எவ்வளோ ஹைட்டு வேணும், எவ்வளோ வித்து வேணும். ஸோ இது எல்லாமே மெஷர்மெண்ட். மெஷர்மெண்ட் இல்லாமல் நம்ம எதுவுமே நம்ம வந்து பண்ண முடியாது. கண்டிப்பாக மெஷர்மெண்ட் வேணும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4.5 வால் கட்டியிருக்கும். இந்த ஹோல்ஸ் விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த 4.5 வால் வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம சில்வர்னு சொல்லுவாங்க. அந்த ஜாயின் பண்ணுறதுக்காக வந்து நம்ம வந்து அந்தமாரி நம்ம வந்து ஹோல்ஸ் வரும். ஸோ ஹரிசாண்டல் அண்ட் வெர்டிக்கல் வந்து பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. நேர் ஜாயிண்ட் வராமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த பாயிண்ட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு பூஜை ரூம் கேட்டுக்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் டாப் மாரி அவங்க கேட்டாங்க. ஸோ அது நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாமே நம்ம வந்து காங்கிரீட்லேயே வந்து கம்பி கட்டி காங்கிரீட்லேயே நம்ம வந்து ஒரு 2 இன்ச்சு திக்னஸ்க்காக நம்ம வந்து காங்கிரீட் போட்டு நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து பண்ணும்போது ஒருவோட வால் இன்னொரு வால் வந்து பிணைப்போட ஜாயிண்ட்டோட அதுக்கு என்ன பிளான் பண்ண போகிறோம், எதுக்காக நம்ம இந்த காங்கிரீட் போகிறோம், என்ன பர்பஸ்க்காக போகிறோம்னு சொல்லிட்டு முன்கூட்டியே தீர்மானிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான அந்த இடத்துக்கான ப்ரொவிஷன் வந்து நம்ம கொடுத்துட்டு அதுக்கான காங்கிரீட் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜ்லேயே போகிறது வந்து மிகவும் நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா விண்டோ ஓப்பனிங் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது நமக்கு வந்து ஒரு பெட்ரூமு. ஸோ ஃப்ரெஞ்ச் விண்டோ வருது. நம்ம அங்கே பார்த்த மாதிரி தான் இங்கே அப்படி தான். விண்டோ நமக்கு என்ன சைஸ்ன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து 2-3 டைம் வந்து நம்ம ஒரு 3 இடத்துல நம்ம செக் பண்ணிக்கிறது வந்து மிகவும் நல்லது. அதுக்கப்புறம் நம்ம இங்கே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரு டாய்லெட்டு. ஸோ டாய்லெட்லேருந்து ஒரு எட்ஜு வால் வருது. இது ஒரு வால், அது ஒரு வால். ஸோ இப்போ இந்த 2 வாலும் வந்துமே கனெக்ட் பண்ணுற மாதிரி வந்து மட்டக்கோலை வச்சு நம்ம அணைச்சி பார்த்துக்கணும். மேலே வந்து இப்போ 4.5 வால்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கு பார்த்து மேலே வந்து கீழே வரைக்கும் இந்த டைரெக்ஷன் இந்த டைரெக்ஷன். ஸோ 2 டைரெக்ஷனுமே வந்து நம்ம தூக்கு பார்த்து அது ஸ்ட்ரைட்டாக இருக்காங்கிறது நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கணும். இப்போ இதை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ கரெக்டாக இருக்குங்களா? அந்த எட்ஜுக்கு இந்த எட்ஜுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்காங்கிறது மட்டக்கோலை நினச்சி நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ இது ஒரு பெட்ரூமு. பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு எவ்வளோ நீட்டாக போட்டிருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ வந்து அந்த ப்ராப்பராக ப்ரொஃபஷனலாக வந்து அதனுடைய பாயிண்டிங்லாம் போட்டுட்டு ஹரிசாண்டல் வெர்டிகல் பாயிண்ட் போட்டு சார ஹோல்ஸ்லாம் வந்து நமக்கு எங்கே வேணுங்கிறது கரெக்டாக சார ஹோல்ஸ்லாம் விட்டுட்டு சில்காங்கட் வந்து என்டையராக நம்ம வந்து சில்காங்கட் போட்டுருவோம். அதை லெவல் மார்க் பண்ணிவிட்டு அது என்ன நமக்கு வருது சில் லெவலையும் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ சில் லெவலுமே வந்து நம்ம வந்து குத்துக்கல்ல தான் முடிச்சிருக்கோம். தெரியுதுங்களா? சில் லெவலையும் நம்ம வந்து குத்துக்கள் தான் முடிச்சிருக்கிறோம். ஸோ லிண்டல் லெவலையும் நம்ம வந்து குத்துக்கள் தான் முடிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து 4.5 வால். 4.5 வால் பாருங்கள், இன்னர் அவுட்டர் ரெண்டுமே நம்ம வந்து கரெக்டாக பாயிண்ட் போட்டு அதுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா கொண்டு வந்திருக்கோம்.
பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. என்டையர் வால் எல்லா வாலுமே அதுமாதிரி எல்லா வாலுமே நம்ம வந்து 4.5 இன்ச்சு வாலும் சரி, 3/4 இன்ச்சு வாலும் சரி, நம்ம எல்லாமே வந்து நம்ம அந்த சில்க் காங்கிரீட் அப்படிங்கிறது நம்ம கம்பி கட்டி காங்கிரீட் போட்டிருப்போம். அது தனி வீடியோவே நான் உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணியிருந்திருப்பேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்தமாரி விஷயத்தை வந்து மெயினாக கவனிக்கணும். 4.5 வாலில் வந்து என்னென்ன விஷயம் கவனிக்கணும்னு சொன்னேன். ஸோ கரெக்டாக தூக்கு பார்க்கணும், மட்டைக்கோல் வச்சு அணைச்சி பார்க்கணும் கரெக்டாக வருதான்ட்டு. ஸோ என்டையராக நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம வந்து கவனித்து நம்ம ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறது வந்து மிகவும் நல்லது. ஸோ எல்லாமே இப்போ நம்ம 7 அடி மட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம வந்து சென்டரிங் ஒர்க் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரு 7 to 15 days வந்து நம்ம கண்டிப்பாக க்யூரிங் பண்ணணும். இப்போ ஒரு நாளைக்கு நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போ அடுத்த நாள் நமக்கு வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அப்போ அந்த அடுத்த நாளைக்கு முன்னாடி நம்ம பண்ணது வந்து கண்டிப்பாக க்யூரிங் பண்ணிட்டு தான் இருப்போம். ஒரு நாளைக்கு வந்து 3 டைம்ஸ் நம்ம வந்து க்யூரிங் பண்ணுவோம். ஸோ அப்படிங்கும்போது நம்ம ரெகுலராக பண்ணும்போது இப்போ 1 வீக் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்லேருந்து நம்ம எண்டிங் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 7 டேஸ் வந்து க்யூரிங் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம லிண்டல் காங்கிரீட் போடுவோம். ஸோ லிண்டல் காங்கிரீட் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா க்யூரிங் பண்ணுவோம். ஸோ லிண்டல் காங்கிரீட் போடும்போது அடுத்து நம்ம ரூஃப் லெவல் போகும்போது கண்டிப்பாக நம்ம வந்து க்யூரிங் பண்ணுவோம். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா க்யூரிங் வந்து வெரி இம்பார்ட்டன்ஸ். அப்போ தான் பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். பில்டிங்கை உறுதிப்படுத்துறதே வந்து தண்ணி தான். ஸோ நம்ம சிமெண்ட்டு கலவை நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணுறோம், அது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். அதை வந்து நம்ம ஒரு கெட்டித்தன்மை நம்ம வந்து இறுக்கமாக பிடிக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா தண்ணி தான் மெயினாக முக்கிய காரணம். கண்டிப்பாக நம்ம தண்ணி வந்து நம்ம க்யூரிங் வரது வந்து வெரி மஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கலவை நம்ம என்ன ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா 1:5 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம். 4.5 வாரத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா 1:4 அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணுறோம். அப்படிங்கும்போது நமக்கு எந்த 3/4 இன்ச்சு கல்லுக்கு 4.5 இன்ச்சு கல்லுக்கு எப்படி வேணுமோ, தண்ணி கலவையாக வேணுமா இல்லை குழச்சி வேணுமா, எப்படி கெட்டியாக வேணுமா என்னங்கிறது. இப்போ சந்திரம் அடைக்கிறது கொஞ்சம் கெட்டியாக வேணும்னு கேட்பாங்க. இப்போ பேக் பண்ணுறது கொஞ்சம் லூஸாக இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. மேலே வரி வைக்கிறது கொஞ்சம் கெட்டியாக வேணும். ஸோ எந்த ஸ்டேஜில் எப்படி வேணுங்கிறது நம்ம இங்கேயே நம்ம குழச்சி வாங்கிக்குவோம். கண்டிப்பாக கம்பல்சரி நம்ம வந்து கல் வந்து தண்ணி நனைச்சி தான் நம்ம வந்து கட்டுவோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி நனைச்சி தான் நம்ம வந்து கட்டுவோம். ஸோ தண்ணி நனைச்சி கட்டுறது ஒரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரையாக இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நம்ம அந்த கலவை வைக்கும்போது அந்த ஈரப்பதெல்லாம் அந்த செங்கல் இழுத்துச்சுன்னா அந்த இடத்துல வெறும் கலவை மட்டும் தான் இருக்கும். அந்த ரியாக்ஷன் வந்து யூஸ் ஆகாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து செங்கல் நனைச்சி கட்டும் போது அதனுடைய ப்ராசஸ் வந்து அதுக்கான வேலையை கரெக்டாக பண்ணிக்கும். ஸோ இந்த ப்ராசஸ் பண்ணுறதுக்காக தான் கல்லை நனைச்சி கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.